புரட்டாசி மாதம் மாலைய அமாவாசை 21.9.2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி அளவில் நமது நிலையத்தில் வடபழனி சென்னையில் நடைபெறும் மோட்ச தீபம் ஏற்றும் சிறப்பு நிகழ்ச்சி அழைப்பு. உங்கள் குடும்பத்தில் மற்றும் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாராவது இறந்திருந்தால் அவர்கள் பெயர், இறக்கும்போது அவருடைய வயது, இறக்கும்போது அவர்கள் இருந்த ஊர் விவரங்களை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கவும். மோட்ச தீபம் ஏற்றி உங்கள் குடும்பத்தில் இறந்துவிட்டவர்கள் ஆன்மா சாந்தி அடைய வேண்டுதல் செய்வதற்கு அவர்களது பெயர், இறக்கும்போது இருந்த ஊர் மற்றும் உங்களது பெயர், உறவு முறை ஆகியவற்றை நம்முடைய 9382689894க்கு அழைத்து சொல்லவும் அல்லது வாட்ஸ்அப் செய்துவிட்டு ஒரு மிஸ் கால் கொடுக்கவும். நன்றி, வணக்கம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நேரலை பிரார்த்தனை Siddhar secrets 9382689894 9382689894.